மனசு தடுமாறும், அது நினைச்சா நிறமாறும். மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தடை போடும். நித்த நித்தம் உன் நினப்பு நெஞ்சு குழி காயும். மாடு ரெண்டு பாதை ரெண்டு வண்டி எங்க போகும்? ஏல இதை செவனாட்டி பெத்த மவனே, இல்லை எங்க இருக்க? இல்லை உன்னை லோடு கொண்டு வந்து எத்தனை மணிக்கு இறக்க சொன்னேன்? ஆ, மணி என்ன ஆகுதுல? ஆ வந்துட்டியா? ஆ ஒன்றா இது ஒன்று சொல்லிடு, வந்துட்டேன் வந்துட்டேன்னு. ஆமாம், ஆ பின் பக்கம் தான் கொண்டு வந்து இறக்கிறேன்னு. ஆச்சி வர சொல்லியிருந்தீங்களோ? ஆமாட்டி. ஏட்டி மல்லி, நம்ம வந்து இன்னும் 2 நாளைக்கு நமக்கு வேலை நிறைய இருக்கு. ஆமாம், தலைக்கு மேலே வேலைன்னு தான் சொல்லணும். ஆச்சி ஒன்றும் புரியலையே. ஏட்டி ஆடி மாதம் முடிஞ்சிட்டு, ஆமாம், புது சோடிக்கு அது என்னது கல்யாண விருந்து போடணும். நல்ல சோறு பொங்கி போட்டு அவிய வீட்டில் கொண்டு விட்டுட்டு வரணும் டீ. வாழ்க்கையை தொடங்கணும்ல. ஓ சரி சரி, ஆமாண்ணே நானே மறந்து போனேன் பாருங்களேன். நீயோட ஆடி முடிஞ்சில்ல? ஆமாட்டி, அந்த பையன் வேற வெளியூருக்கு போயிட்டு வரேன்ட்டு போயிருக்கான். இன்னும் 2 நாளில் வந்துடுவான். ஆமாம், அதுக்குள்ளே நம்ம காய்கறி அரிசி எல்லாத்தையும் வாங்கி வச்சிடணும், எல்லாம் ரெடி பண்ணணும். ஆமாம், வந்த உடனே அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸு, நல்ல விருந்து, மூக்கு முட்டை விருந்து வச்சு கொண்டு போய் விட்டுற வேண்டியதாவே வீட்டில். எனியாட்டம் சந்தோஷமா இருக்கட்டும் அந்த பிள்ளைகளு. ஆ சரிங்க ஆச்சி, ரொம்ப சந்தோஷம்தான். அதுக்கு இப்போ காய்கறி வாங்க போகணும்ல, அதுக்கு தான் கூப்பிட்டியலோ? ஏட்டி அந்த கஷ்டம்லாம் நமக்கு வேண்டாம். ஆமாம், ஆல்ரெடி நான் ஆள் அனுப்பியாச்சு, லோடு வந்துட்டுருக்கு. அரிசியிலேருந்து காய்கறியிலேருந்து தண்ணியிலேருந்து எல்லாம் வந்துடும். நம்ம வேலை காய்கறி வெட்ட வேண்டியது, சமைக்க வேண்டியது. நீ என்ன பண்ணுதானா, நம்ம குரூப் இருக்குல்ல, அவ்வளோரையும் ஃபோன் பண்ணி வர சொல்லிடு. ஆ சரிங்க ஆச்சி.
ஏன் ஆச்சி இப்படி பண்ணுதியே? ஒரு வண்டியை நிம்மதியா ஓட்ட விடுதியலா? சும்மா நொய்யு நொய்யுன்னு போன் அடிச்சுட்டே இருக்கியே.
ஏழை கிறுக்கு பயல, 9 மணிக்கு இறக்குறேன்னு சொன்னேன், மணி 11 ஆகுது. பிறகு உன்னைய போன் அடிக்காம உன்னைய போட்டு மிதிக்க சொல்லுதியோ?
முன்ன பின்ன வண்டியில போயிருக்கல, இப்படி ரோடு எவ்வளோ டிராஃபிக்ல இருக்கு தெரியுமா?
டிராஃபிக்கா? இல்லை நீ அங்கேயே போனா, நீ ரோட்டில் வர வேண்டியதானே.
அது சரி சரி, இதெல்லாம் எங்க இறக்கி வைக்கணும்?
என் தலையில வையில.
ஆச்சி விளையாட்டு கூட அப்படி சொல்லாதியே, அப்புறம் இறக்கி வச்சுட்டு போயிருவேன் பார்த்துடுங்க.
பாத்தியா மல்லி இவனுக்கு கொழுப்ப? ஏ நம்ம கைக்குள்ள கிடந்து வளர்ந்த பையன், மீச முளைச்சொன்ன என்ன வரத்துக்கு வாரானுவோ. ஏல இதுல இறக்கி வை.
இது முதல்லயே சொல்லியிருக்க வேண்டியதானே.
ஆச்சி அப்ப நான் போய் எல்லாரையும் கூப்பிட்டு வந்துடுறேன். ஆ சரிடி. ஏட்டி அப்புறம் வரச்சில காய்கறி வெட்டுற கட்டை அப்புறம் கத்தி எல்லாரும் வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்துருங்கண்ணே. ஆமாம், நம்ம ஓட்டலை பூட்டி கொஞ்ச நாள் ஆகுதுல்ல, கத்தி அவ்வளவும் திரு பிடிச்சிட்டு இனி அதை அவ்வளோத்தையும் சாணம் பிடிக்க கொடுக்கணும் பார்த்துக்க. அதனால எல்லாரும் வீட்டில இருந்து வரச்சில கத்தி எடுத்துட்டு வந்துருங்க. ஆ சரிங்க ஆச்சி. ஏல வண்டி வாடகை எவ்வளோ?
3500 ரூபா.
ஏல, உன் வண்டி ரேட்டை கேட்கல, வண்டிக்கு வாடகை தான் கேட்டேன்.
ஆ, நல்ல சௌரியம். உங்களுக்கு 3500 ரூபாய்க்கு நான் என் வண்டியை விட்டுட்டு போறேன்.
டப்பா வண்டி, முதல்ல லோட இறக்கல நீ கீழே.
வர வர ஆச்சி, உங்க தொல்லை தாங்க முடியலாமா.
ஏட்டி, உண்மையை சொல்லுதியா இல்லைன்னா தண்ணிக்குள்ள போட்டு முக்கட்டா?
ஏட்டி நெட்டோஸ், என்ன உண்மையை சொல்ல சொல்லுதே? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஏட்டி, ஒரு வாய்க்கும் நடிக்காத சரியா? எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சுட்டு. அம்மா, அந்த சீனு பையிட்ட ஒரு லெட்ரு கொடுத்தாலட்டி, அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருந்து?
லெட்டரா? என்ன லெட்ரு? ஐயா, எனக்கு லெட்டர்லாம் எழுத தெரியாதே.
இப்போ நீ உண்மையை சொல்லுதியா இல்லைன்னா அந்த தண்ணிக்குள்ள போட்டு முக்கி முக்கி எடுக்கவா?
பரவாயில்ல, நீ ஒரு முக்குக்கு ரெண்டு முக்கு வேணாலும் எடுத்துக்க. இந்த வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு தான் இருக்கும்.
ஏட்டி, இது சரிப்பட்டு வராது. ஆமாம், சாதாரணமாக முக்கக்கூடாது டீ. மேலே ஒரு நாலு கருங்கல்லை தூக்கி வச்சு கல்லை கட்டி வச்சு இறக்கணும்.
அட பாவிகளா, நீங்களா ஒரு பொம்பளைகளா? இப்படி ஒரு பிள்ளையை தூக்கி தண்ணிக்குள்ள கல்ல வச்சு முக்கணும்னு சொல்லுதியே. ஏட்டி பிளிச்சிங் பவுடர், நீல விளங்குவியா?
ஏட்டி, ஓவராக பேசாத அம்மா. அப்புறம் இந்த தண்ணி வருது பற்றியா குழாயி, அதுக்குள்ள வச்சு அமுத்தி விடுவேன் அமுத்தியா அம்மா.
ஏட்டி புஷ்பா, எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. எங்களை கண்டதை நீ அப்படி ஓடனல்ல. அந்த பையன் கையில ஒரு லெட்டர் கொடுத்தா, அந்த பையன் எங்ககிட்ட தந்துட்டான்.
அட சீனு விளங்காத சீனு பேனு, இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டானே.
ஆனா என்ன, அதுல நீ எழுதியிருந்த பாசை தான் எங்களுக்கு புரியல.
அட மங்குஸ் மண்டை, நான் அது இங்கிலீஷ்ல தானே எழுதியிருந்தேன், அது என்ன பாச? உனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதா? நல்ல வேலையா போச்சே.
ஏட்டி, எங்க ஊர்லயே எஸ்எல்சி படிச்ச ஒரே ஆளு நான் தான். ஆனா என்ன, எனக்கு இங்கிலீஷ் தான் படிக்க தெரியாது. உண்மையை சொல்லிருட்டி, அதுல என்ன எழுதியிருக்கா?
ஏட்டி, நீ முதல்ல நேரம் எடுத்து நிப்பாட்டுங்க டி, அதுக்கப்புறம் சொல்லுவேன்.
ஏட்டி, உண்மையை சொல்லணும் சரியா? டிமிக்கி கொடுத்துடக்கூடாது.
முதைய நீ நேரம் எடுத்து நிப்பாட்டுங்கம்மா தாய்வளா. இப்படி தொட்டி மேல படுக்க விட்டு கொள்ளுதில, அந்த தண்ணிக்குள்ள படுக்க போட்டா கூட ஒரு நியாயம் உண்டு. தொட்டி ஒரே சூடுது இந்த வெயிலுக்கு, சூடு சூடு சூடு.
எக்க தூக்கி நேரா வைங்க.
ஏ அம்மா, ஒரே கொலகார பாவிகளா இருக்கீல டி.
ஏட்டி புஷ்பா, உண்மையை சொல்லிட்டு அதில் என்ன எழுதியிருக்க? இல்லைன்னா எனக்கு தலையே வெடிச்சிரும்.
வெடிச்ச சாவுட்டி, நீல ஒரு பொம்பளையா? பைப்புக்குள்ள வச்சு அமைக்க கொள்ளுவேன்னு சொல்லுதே. உனக்கு என்ன மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா இப்படிதான் பண்ணுவியா? நீ நான் ஒரு பிள்ளையாட்டி, உன்னை அக்கா மாதிரி தானே நினைச்சேன், இப்படி வந்து படுக்க விட்டு கொள்ளுதியே.
ஏட்டி, அக்காவோ தங்கச்சியோ அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டு. மொதல் அந்த லெட்டர்ல என்ன இருந்துன்னு சொல்லிரு. அம்மா, அதை படிச்சு பார்க்கலான்னு எனக்கு மண்டை வெடிச்சிரும்.
இங்கிலீஷ் வேற படிக்க தெரியாதுன்னு சொல்லுதாளுவோ, அப்படி ஏதாவது ஏமாத்தி விட்டுற வேண்டியதான். அதுவா நெட்டோஸ், நான் என்ன சொல்லுதேன்னா?
ஏட்டி, நீ ஒன்றும் சொல்லாண்டா, அந்த லெட்டர்ல என்ன இருந்தோ அதை சொல்லு.
சொல்லுதம் டி, சொல்லுதேன், உன் காது நல்லா தீட்டி வச்சு கேட்டுக்க. From Poonjolai Pushpavanam to Seenusamy, respect your sir, suffering from fever, I am 2 days leave.
அதுக்கு தமிழ்ல என்ன டி அர்த்தம்?
என்ன, நான் 2 நாள்ல ஊருக்கு போயிருவேன் எழுதிருந்தேன் டி, பேக்லாண்டு.
அதுக்கப்புறம் என்ன எழுதிருந்து? நிறைய எழுதியிருந்த பக்கம் பக்கமா.
ஏட்டி நெட்டோஸ், அது வேற ஒண்ணும் இல்ல, A for apple, B for banana அப்படி எழுதியிருந்தேன் டி.
ஆ, இதை நான் நம்பணுமோ? அதில் ஏபிசிடியே இல்லை. ஆ, என்னைய முட்டாளாக்க பார்க்குறியோ? ஒழுங்கா சொல்லு.
ஏட்டி பேக்கலாண்டு, அதுல ஒண்ணுமே எழுதல டி. முருகேசனை பார்த்துட்டு இன்னும் 2 நாள்ல ஊருக்கு கிளம்பிடுவேன் அப்படின்னு தான் டி எழுதியிருந்தேன். ஆளை விடுங்கடி சாமிகளா.
அதெல்லாம் இருக்கட்டும், அதை எதுக்கு அந்த பையன்கிட்ட சொல்லணும்?
ஆமாம், அதானே. உன்னோட உயிர் தோழிகள் நாங்கள் தானே, எங்ககிட்ட தானே சொல்லியிருக்கணும். அந்த லெட்ரு எங்களுக்கு தானே வந்திருக்கணும்.
அடி யாத்தி, நீங்க உயிர் தோழிகள் இல்ல டி, உயிர் எடுக்கிற தோழிகள். ஆளை விடுங்கடா சாமிகளா.
ஓடிட்டியா? என்னைக்கு இருந்தாலும் எங்கள் கையில் மாட்டி தானே ஆகணும். அன்னைக்கு உன்னைய பஞ்சாமிர்தம் பிழியிற மாதிரி பிழிஞ்சு எடுத்துடுறேன்.
ஏட்டி நெட்டூஸ், நல்லா கதை விட்டுட்டு ஓடுதாப்டி. பக்கம் பக்கமாக எழுதியிருந்தே, இவன் 4 வரி தான் சொன்னான்.
ஆமாக்கா, எனக்கும் புரியுது. நம்ம பண்ண பெரிய தப்பு என்ன தெரியுமா?
என்ன டீ?
இங்கிலீஷ் கற்றுக்கிடாம இருந்தது தான்.
ஏட்டி, தமிழில் வந்து சின்னதாக இருந்தாலும் அதுக்கு இங்கிலீஷில் பெரிய லெட்டர் உண்டுன்னு சொல்லுவாவோ. ஆமாம், அர்த்தம் வந்து பெருசாக இருக்குமா. அதனால் அவள் சொன்னது உண்மையாக தான் இருக்கும். வா, இங்கிலீஷ் இதுக்கு போட்டு இங்கிலீஷ் எல்லாம் கற்றுக்கிட்டு எதுக்கிட்டு இங்கிலீஷை போய் தொந்தரவு பண்ணணும்? வா, நம்ம போவோம். பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான். சரி, நல்ல அருமையான படம். அதில் அந்த ஹீரோயினிக்கு ஒரு நல்ல ஆடு இருக்கும். அப்படி தானே? ஆடா மாடா தெரியலையே, ஆடு தான். ஆமாம், அது யார் அவகிட்ட சேட்டை பண்ணாலும் ஒரு முட்டு தூக்கிடும்லா. நம்மள ஒரு ஆடு இல்லை, நம்ம ஆடு போட்டு வளர்க்கணும்.
ஸ்மெயிலேக்கா.
ஏட்டி மல்லிக்குட்டி, என்ன டீ அதிசயமாக இருக்குது, வீடு தேடி வந்திருக்க?
ஒன்றும் இல்லக்கா, சும்மாதான். என்னக்கா, எதுவும் செடி கடி வைக்க புரியலோ?
இல்லை டீ.
அப்புறம் என்னக்கா, குழியெல்லாம் தோண்டின மாதிரி இருக்கு?
வீட்டில் சும்மாயே இருந்து போர் அடிக்குட்டி, அதை ரெண்டு குழியை தோண்டி போடுமேன்னு பார்த்தேன்.
ஐயே, சும்மா எதுக்கு குழி தோண்டிக்கிட்டு? சரி, அதை விடுங்க. வீட்டில இருந்து சும்மா இருந்து போறடிக்கு வாங்க, நான் உங்களுக்கு ஒரு வேலை தரேன்.
என்ன டீ வேலை?
வேற ஒன்றும் இல்லக்கா, ஆடி மாசம் முடிஞ்சிட்டு பத்தியலா, அந்த பையன், அதை முத்துப்பாண்டி பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாம்ல.
ஆமாம், அதான் சின்னஞ்சிறுசுகளை சேர விடாமல் பிரித்து வச்சு கொடுமைப்படுத்திது இல்லாட்டி நீங்கள் ரெண்டு பேரும்.
யாருண்ணா? சரி, அப்படியே வச்சுடுங்க. அதான் அந்த இது சோறு பொங்கி போடுதாவலாம், ஆச்சி விருந்து மாதிரி வைக்கிறாவலாம்.
ரொம்ப சந்தோஷம்.
அதான் உங்களெல்லாம் கூப்பிட்டு வர சொன்னாவோ.
சாப்பிடறது காட்டி இந்த வாரேன்.
ஐயே எக்க, காய்கறி வெட்ட.
அதானே பார்த்தேன், என்னடா நம்ம இல்லாமல் சமையல் நடந்துட்டோன்னு ஒரு நிமிஷம் பயந்து போனேன்.
என்னமதாக்க, இப்போ தான் லோடெல்லாம் வந்து இறங்கிட்டு இருந்து பார்த்துடுங்க. எல்லாமே ஆச்சியா ஆர்டர் பண்ணிட்டாவலாம். நம்ம போய் காய்கறி மட்டும் வெட்டி கொடுக்கணுமா. அதான் எல்லாரையும் கூப்பிட்டு வர சொன்னாவோ. வாரியெல்லாம் வீட்டில் வேலை இருக்கா? குழி எதுவும் தோண்ட போறீங்களா?
என்னத்தை குழியை தோண்டி என்னத்தை வைக்க சொல்லு? ஆல்ரெடி எல்லா இடத்துலையும் மரத்தை நட்டியாச்சு, வேறு என்னதை வைக்க? ஒன்றும் வைக்க முடியாது. நான் வாங்கூடையே வாரேன்.
சரி, அப்போ வாங்க போவோம்.
ஏட்டி, மற்ற டிக்கெட்லாம்?
அப்படியே போகிற வழியிலே ஒன்று ஒன்றா சத்தம் கட்டிட்டு போவோம் வாங்க.
அதுவும் சரிதான். சரி ரைட்டு நட.